SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
விசேட சுற்றி வளைப்பில் சிக்கிய வாகனங்கள். சர்ச்சையை ஏற்படுத்திய வாகன இறக்குமதிக்கான புதிய விதி. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் வெளியான செய்தியால் அதிர்ச்சி. மஹிந்தவிற்கு வீடு கட்ட நாட்டு மக்களிடம் கோரப்படும் ஒரு ரூபாய். ஆஸ்திரேலியாவில் 60 ஆண்டுகளில் இல்லாத வெள்ளம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ரெட்னபுரி கலபான பிரதேசத்தில் சட்டவிரோதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 70 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 மோட்டார் வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வலான குற்றத்தடுப்பு பிரிவினரால் குறித்த பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. செல்வந்த வாகன வர்த்தகர் ஒருவர் போலியான சேசஸ் மற்றும் என்ஜின் எண்கள் உள்ளிட்ட ஆவணங்களோடு வாகனங்களை விற்பனை செய்யும் சட்டவிரோத வியாபாரத்தை நடத்தி வருவதாக குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது வாகனங்கள் சாதுரியமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்ட வாகனங்களில் பழுதடைந்த நிலையிலும் வாகனத்தை இயக்க முடியாத நிலையிலும் ஜப்பானின் கால்டஸ் காரின் செசி பகுதி சட்டவிரோதமாக காரில் இருந்து அகற்றப்பட்டு அந்த இடத்தில் இருந்த மற்றொரு ஜப்பானிய சுசுகி காரின் செசி பகுதியில் இணைக்கப்பட்டிருந்தமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சுற்றி வளைப்பின் போது அச்சமடைந்த சந்தேக நபர் மயக்கமடைந்து ரெட்னபுரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் வர்த்தமானி அறிவிப்பில் அண்மையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விதியை சுட்டிக்காட்டி வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளனர். குறித்த விதியானது இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் திகதிக்கு 3 ஆண்டுகள் இடைப்பட்டதாக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தியாளர்கள் பொதுவாக உற்பத்தி ஆண்டை மாத்திரமே குறிப்பிடும் அதேவேளை அவர்கள் உற்பத்தி செய்த சரியான திகதியை குறிப்பிடுவதில்லை. எனவே இது இறக்குமதி செய்யப்படும் போதான பேச்சுவார்த்தையை கடினமாக்குவதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் குறித்த விதியில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. யாழ் தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என குறிப்பிட்டு கஜேந்திரகுமார் பெயர் உள்ளடக்கப்பட்டு வெளியான செய்தி போலியானது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது முகப்புத்தக கணக்கில் பகிர்ந்துள்ளார். எதிர்வரும் 8ஆம் தேதி காலை 10 மணியளவில் யாழ் தையிட்டி விகாரையை இடிக்க வருமாறு கோரி துண்டு பிரசுரம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த துண்டு பிரசுரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த விளம்பரத்தில் சிங்கள ஆக்கிரமிப்பின் சின்னமாய் விளங்கும் தையிட்டி திச விகாரையை இடித்தளிக்கும் மாபெரும் புரட்சி போராட்டம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விகாரையை இடிக்க வருபவர்கள் அலவாங்கு, பிக்கான், மண்வட்டி போன்ற ஆயுதங்களை தாங்கி வாருங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனது தலைமையில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறும் இந்த தகவல் போலியானது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
மஹிந்தவுக்கு தகுந்த வீட்டினை கட்டிக் கொடுக்க நாட்டு மக்கள் தயார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவை இந்த வீட்டில் இருந்து வெளியில் அனுப்பினால் நாட்டு மக்களிடம் ஒவ்வொரு ரூபாவாக வாங்கியேனும் நாங்கள் நாட்டை காத்த தலைவர் மஹிந்தவுக்கு வீடு ஒன்றினை கட்டிக் கொடுப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராமாவில் உள்ள இல்லத்திற்கு சென்று திரும்பும்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் ரோகித அபேகுணவர்த்தன இவ்வாறு கூறினார். அவர் மேலும் கூறுகையில், தான் மஹிந்தவின் நலன் விசாரிக்க வந்ததாகவும் மஹிந்த ராஜபக்ஷ என்பது ஒரு பெயரல்ல ஒரு நாமம் என்றும் கூறினார். இதேவேளை ஏதோ ஒரு வகையில் மஹிந்த ராஜபக்ஷவிடம் அரசியல் ரீதியில் பழிவாங்க முயற்சிக்கும் போது அதனை அரசியல் நாகரிகமாகவே நான் பார்க்கிறேன் என்று ரோஹித அபேகுணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஆஸ்திரேலியா குயின்ஸ்லாந்தில் வெள்ளம் மோசமாகி வருவதால் ஆஸ்திரேலிய பிரதான நெடுஞ்சாலையின் சில பகுதிகள் அடித்து செல்லப்பட்டுள்ளது. மாநிலத்தின் வடக்கே பெய்த மழையால் இதுவரை ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். அனர்த்தத்தினால் டவுன்ஸ்வில்லே, இங்கா மற்றும் கார்வெல் போன்ற சமூகங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் நீர்மட்டம் உயரும் என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளம் இதுவாக இருக்கலாம் என்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் வானிலை ஆய்வு பணியகம் 3 நாட்களில் 6 மாத மழையை பதிவு செய்ததாகவும் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விசேட சுற்றி வளைப்பில் சிக்கிய வாகனங்கள், சர்ச்சையை ஏற்படுத்திய வாகன இறக்குமதிக்கான புதிய விதி. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர், வெளியான செய்தியால் அதிர்ச்சி. மஹிந்தவிற்கு வீடு கட்ட நாட்டு மக்களிடம் கோரப்படும் ஒரு ரூபாய். ஆஸ்திரேலியாவில் 60 ஆண்டுகளில் இல்லாத வெள்ளம்.